மேல வந்து பலிக்கும்படிக்கு நடுவாய் இருந்த செவுரை கல்வாரி சிலுவையிலே புதிய உடன்பாட்டின் அடையாளமாய் இயேசு உடைத்தார். அல்லேலூயா. அதனாலதான் நம்ம சொல்றோம், நாங்க ஆபிரகாமுடைய சந்ததி. அல்லேலூயா. நாங்க கமாலியேல். அல்லேலூயா. அல்லேலூயா. நம்ம யாரு?
கமாலியேல்.
கமாலியேல். ஆமென். நம்ம கமாலியன்னா என்ன? நல்ல சத்தியம் தெரிந்தவர்கள், புதிய உடன்பாட்டின் அடையாளங்களை நாம் தெரிந்தவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அங்க பாருங்க, எபேசியர்ல சொல்றாரு, இயேசு கிறிஸ்து நாம் தேவன் இல்லாத போது அந்த வாக்குத்தத்தத்திற்கு காணியாட்சிக்கு புறம்பாயிருந்த நம்மை அவர் சிலுவையில என்ன பண்ணாரு? அடிச்சு அங்கே இருக்கக்கூடிய எல்லா செவுரையும் உடைச்சி நொறுக்கி ஆதியாகமத்துல 12ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்தை, 2வது வசனத்தை, 3வது வசனத்தை இயேசு நமக்காக நிறைவேற்றும்படிக்கு ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட புதிய உடன்பாட்டின் அடையாளமாய் இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்துக்காக கைகளை தட்டி வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா. ஆசீர்வாதத்தை காட்டிலும் வாக்குத்தத்தம் மெயின். வந்து வரும்போது போன செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், இதே நேரத்துல நாங்க மெட்ராஸ்ல இருந்து கார்ல வந்துகிட்டு இருக்கோம். சொன்னார், அண்ணே, ஆசீர்வாதத்தை காட்டிலும் வாக்குத்தத்தம் நம்ம பெருசு. வாக்குத்தத்தம் தான் துடியா துடிக்கும். அல்லேலூயா. வாக்குத்தத்தம் தான் என்னமா பண்ணுமா? துடியா துடிக்கும். அப்போ ஆண்டவர் நம்மள வாக்குத்தத்தத்துல நிறைவேற்றும்படிக்கு தேவன் என்ன பண்றாரு? வாக்குத்தத்தங்களை கொடுத்து எப்படி கொண்டு வர்றாரு பாருங்க. செவுரை உடைச்சு, இந்த செவுரை உடைச்சா அந்த பக்கம் போயிடலாம், அப்படிதானே? செவுரை உடைக்காம இருந்தா this is the day, this is the day அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒண்ணு தெரியுமா? ஆங்கிலக்காரன் பாடுவான். அப்படின்னா பல ஆண்டுகளா இங்குள்ள அங்க பார்க்க முடியாது, அங்குள்ள இங்க பார்க்க முடியாது. கருப்பர்கள் அங்க இருப்பார்கள், வெள்ளையர்கள் இங்க இருப்பார்கள். அங்க அவங்களுக்கு ஒரு மதில் கட்டி இருந்துச்சான். அந்த மதிலை வந்து உடைச்சாங்க. உடைச்ச உடனே கிட்டாரை எடுத்துக்கிட்டு எல்லாரும் அந்த பக்கம் உள்ளவனு இந்த பக்கம் உள்ளவனு அந்த செவுத்து மேல நின்று this is the day, this is the day when the Lord has அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, we will joy, we will joy அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை பாடினார்கள். பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன பாட்டு பாட போறோம்னா, புதிய உடன்பாட்டின் அடையாளத்தை தேவன் எனக்கு தந்திருக்கிறார். ஆமென். நம்ம எல்லாத்துக்கும் என்ன தந்திருக்கிறாரு? புதிய உடன்பாட்டின் அடையாளம். அதனால நன்றி பலி சொல்லாம இருக்கவே முடியாது. ஆண்டவருக்கு சொல்லணும், இது வரைக்கும் உங்களுக்கு கண்ணு தெரியலன்னா இப்ப கண்ணு தெரியுது. நீங்க எல்லாம் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கும் ஈசாக்கின் ஆசீர்வாதத்துக்கும் யாக்கோபின் ஆசீர்வாதத்துக்கும் பங்குடையவர்கள். எப்படின்னா இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் வாயிலாக செவுர உடைச்சாரு. எபேசியருக்கு எழுதின நிருபம் அதுல என்ன பண்றதுக்கு சொல்லியிருக்கு பாருங்க, டக்குன்னு வாசிங்க பாப்போம். எபேசியருக்கு எழுதின நிருபத்துல அவர் என்ன பண்ணாராம்? செவுர உடைச்சி. எப்படி உடைச்சாரு?
ஆமா, நடுச்சுவரை உடைத்தார் என்று பார்க்கிறோம். அப்ப யோசேப்பு அங்கே நடுச்சுவரை உடைத்தான். அல்லேலூயா. பாருங்க, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சமீபமானீர்கள். எப்படி? அவரே தம்முடைய சமாதானக்காரராகிய இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையில் நின்ற பிரிவினையை ஆகிய
நடுச்சுவரை
நடுச்சுவரை தகர்த்து.
தகர்த்து.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பகையை கொன்று.
எபேசியர் 2:14.
2:14, எபேசியர் 2:14 சொல்லுது.
13:14.
13:14. ஆமா, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சமீபமானீர்கள். அல்லேலூயா. பாருங்க, யோசேப்பு பல வருடம் கழிச்சு தூரமா இருந்த அண்ணனை பார்த்தான். அப்படி தூரமா பார்த்தான். அண்ணன்மாரெல்லாம் கூப்பிட்டு சொல்றான், எகிப்துல என்ன பண்ணுவோம்? கூடி உட்கார்ந்து நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுவோம். எகிப்தியருடைய கலாச்சாரத்தை உடைத்து எறிந்தான். ஆமென். இங்க இயேசு புறஜாதியாக நம்மை அவரோடு இணைப்பதற்கு இஸ்ரவேலரோடு கூட நாம் காணியாட்சிக்கு புறம்பாயிருந்த நம்மை இயேசு இணைப்பதற்கு புதிய உடன்பாட்டின் அடையாளத்தை இயேசு ஏற்படுத்தினார். அல்லேலூயா. புரியுதா? அதனால இந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லாம இருக்கவே முடியாது. நாங்கெல்லாம் சேர்மாதையில ஒரு ரயில்வே கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தேன், இனி நம்ம சந்திச்சா ஆண்டவரோட என்ன பண்ண முடியாது, கனெக்ஷன் பண்ண முடியாது. ரைட். ஏன்னா நீங்க பின்னாடி வாங்க, நாங்க முன்னாடி போறோம்னு சரக்குன்னு விரட்டி வரும்போதுதான் கர்த்தர் இந்த டேனிங்குள்ள உள்ள வரும்போது சொன்னாரு, நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார், செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. எனக்காக 1000 நன்மைகளை இயேசு சிலுவையிலே நடுச்சுவரை தகர்த்தார். ஆமென். 1000 நன்மைகள் வருவதற்கு செவர உடைச்ச இயேசு இன்னும் ஜீவனோட இருந்து சமாதானத்தை உண்டு பண்ணும்படிக்கு, நமக்கு ஆறுதலை உண்டு பண்ணும்படிக்கு, இளைப்பாறுதலை உண்டு பண்ணும்படிக்கு, எல்லா ஆண்டவருக்கு ரெண்டு கையை உயர்த்தி நல்லா சோதரம் பண்ணுங்க.
சோத்ரம், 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 சோத்ரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி, நன்றி.
நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க. நன்றி, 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 நன்றி. ரிபலதர பர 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 பல. அந்நிய பாஷையில ஆவியானவரை உயர்த்துங்க. உங்க நாவால் ஆண்டவரை உயர்த்துங்க. உங்க கையால் ஆண்டவரை உயர்த்துங்க. எல்லா ஸ்தலத்திலும் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். இந்த செல்லம்மா பாட்டி இடத்துல, இந்த வளாகத்துக்குள்ள தேவன் இருக்கிறார்.
ரபலா, ரிப, ரப, ரப. இந்த வளாகத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். இந்த வளாகத்துக்குள்ள கர்த்தர் இருக்கிறார். கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி. ரக, ரீக, ரக.
Glory, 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 glory.
நல்லா கண்ணை மூடி, கண்ணை மூடி இந்த நேரத்தை வீணாக்காதீங்க. இந்த நேரத்துல ஆண்டவருக்காக எதையாயிலும் செய்ய வேண்டும் என்று அவரை நினைச்சு, எதெல்லாம் செஞ்சாரோ அதை நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நிறைய பேரு ரொம்ப துடிக்காங்க, எதையாயிலும் ஆண்டவருக்கு நான் செய்யணும்னு. ஆண்டவர் சொன்னார், நீ எதையாயிலும் ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ எனக்காக செய், துதி மட்டும். அல்லேலூயா.
Hallelujah.
நிறைய பேர் எதையாய் செய்யணும் எதையாய் செய்யணும் எங்கேயோ கவுந்து கிடக்கான். ஆனா நம்ம எதையாயிலும் ஒண்ணும் செய்ய வேண்டாம், இருந்த இடத்துல அவரை துதிப்போம். நன்றி நிறைந்த இதயத்தோட அவரை துதிச்சாலே போதும்.
Amen.
அல்லேலூயா. இந்த வயசு காலத்துல எதையாய் செய்யறேன் எதையாய் செய்யணும் வண்டி ஏறி வண்டிக்கு கீழே கிடக்காத. அல்லேலூயா. ஆண்டவருக்காக எதையாய் செய்ய போறேன்னு சொல்லி அங்க போனா பாட்டி செய்ய போனாம்னா கீழே விழுந்துட்டாளாம் ஐயா. அடப்பாமா, அவளை யாரையா போச்சுடா சுவிசேஷ கூட்டத்துக்கு, ஒழுங்கா வீட்டுல கிடக்கிறது வேண்டியானே. அப்படிதானே? அல்லேலூயா. மைக்கு தான் போயிட்ட பிரதர்.
இல்லை.
Praise the Lord. அல்லேலூயா. எதையாயிலும் செய்ய வேண்டாம், அவர் செஞ்சதை நினைச்சு எதையெல்லாம் செஞ்சாரோ அதை நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
Hallelujah.
அல்லேலூயா. அதை நினைச்சு நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அதை நினைச்சு நீங்க ஸ்தோத்திரம் பண்ணினாலே உங்க பாத்திரம் நிரம்பும். அல்லேலூயா.
Amen. Amen. Amen.
நிரம்புமா நிரம்பாதா? நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லித்தரேன், நீங்க ஆண்டவரை பார்த்து பேசக்கூடாது, சூழ்நிலையை பார்த்து பேசணும். அல்லேலூயா. நேற்று ஆரஞ்சு அலர்ட் தென்காசி மாவட்டத்துக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கும், அப்படிதானே? ஆரஞ்சு அலர்ட்னு சொல்லிட்டு குப்புற அடிச்சு போர்வை எடுத்து மூடி படுத்தோம்னா ஸ்தாபனத்தை நடத்த முடியாது, ஊழியத்தை நடத்த முடியாது. ஐயாவை கூப்பிட்டேன் காலையிலே 5 மணிக்கு, ஐயா இன்னைக்கு திருநெல்வேலி போகணும், ரெடியா இருக்கு. அப்ப உடனே சரி ஐயா.
இருந்தாலும் ரெயின் கோட் போட்டுக்கோங்க, ஆனாலும் மழை வராது. வாங்க, நான் உடனே தென்காசி மாவட்டத்துல நான் இருக்கேன். தென்காசி மாவட்டத்துல இருந்து எங்க வரணும்? திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வரணும். அப்ப திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு இடத்துலயும் மழை. முதல்ல தென்காசி மாவட்டத்துல இருக்கிற வானத்தை பார்த்து பேச. நான் ஒரு நீதிமான். யாரு? நான் தேவனுடைய குமாரன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எத்தனை பேர், அத்தனை பேர் அவருடைய பிள்ளைகள். வானமே உன்னை பார்த்து பேச. வானம் கீழ்ப்படியுது. என் பையன் சொன்னீங்க, வானம் கீழ்ப்படியுதான மக்கள் நாமளே கீழ்ப்படிய மாட்டேங்கான். அல்லேலூயா. அப்ப வானத்தை பார்த்து பேச. எவ்வளவு பெரிய வானம் நம்ம சொல்ல கேட்பாரு. வெள்ளையா ஆவு. நான் போக போக எனக்கு முன்னாடி மழை இருக்கக்கூடாது, ஆனா பின்னாடி மழை வா. அல்லேலூயா. அதுவும் என்ன பண்ணுச்சு தெரியுமா? சில இடத்துல போய் போட்டோ கழுவி எடுத்துட்டு போற, சில இடத்துல 2-3 ப்ரோக்ராம் பேங்குக்குள்ள போனேன். பேங்குக்குள்ள போற வரைக்கும் மழை இல்லை, உள்ள வெளிக்க மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா, நீ தானே உள்ளதானே இருக்க, நீ வந்தாதானே மழை பெய்யக்கூடாது. எப்படி? இப்ப நான் என்ன சொன்னேன்னா, மழை வேண்டாம்னு சொல்லல, நான் போற இடத்துல மழை பெய்யாத, பின்னாடி மழை பெய்யிட்டு ஆசீர்வாதத்தை நான் தடுக்க விரும்பல, ஆனா என் காரியம் நடக்கும். அல்லேலூயா. பேங்க் விட்டு வெளியே வந்தா மழை நின்னுட்டு, திரும்ப ஒரு போட்டோ ஸ்டுடியோக்குள்ள போயிட்டோம், அங்க மழை வந்துட்டு, அங்க இருந்து வெளியே மழை நின்னுட்டு, இப்படி போக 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 மொத்தமா திருநெல்வேலி சிட்டிக்குள்ள மழையே இல்லாம. அல்லேலூயா. வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு மழை. அல்லேலூயா. சாட்சி அவர். ஆமென். இப்ப இன்னைக்கு காலையில சொன்னேன், ஐயா பாட்டி வீட்டுல ஒரு அடப்பு கிடையாது, நம்மளுக்கு குவான்னு கட்டிட்டு போன இந்த பக்கம் தண்ணியா வரும், அரிசி கிரிசி வச்சா நனைஞ்சிரும், அப்புறம் பொதும்பி வீட்டுல போய் மாவு அரைக்கதான் இருக்கும். ஆண்டவரே, நான் இங்கிருந்து போற வரைக்கும் வானம் வெளிச்சமாயிருக்கட்டும். அல்லேலூயா. நம்ம சொல்ல கேட்காது. இப்ப நம்ம கர்த்தர் சொல்ல கேட்கணுமா வேண்டாமா? அல்லேலூயா. அதனாலதான் நீங்க உங்க மண்டையெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாசமும் 8 மணி நேரம் உங்க மண்டையை என்ன பண்றோம், அண்ணன் ரவி இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, பாட்டு பாடி அவங்களும் புதிய உடன்பாட்டின் அடையாளமா இருக்கிறாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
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 பாடுவோமா அந்த பாட்டை திரும்ப? புதிய உடன்பாட்டின் அடையாளமாய் இரத்தம் நீர் ஊற்றினீரே, புதிய உடன்பாட்டின் அடையாளமாய் புனித இரத்தம் நீர் ஊற்றினீரே, சத்திய ஜீவ வார்த்தையாலே மரித்த வாழ்வையே மாற்றினீரே. ஆமென். சத்திய ஜீவ வார்த்தையாலே மரித்த வாழ்வையே மாற்றினீரே.
சத்திய ஜீவ
வார்த்தையாலே மரித்த வாழ்வையே மாற்றினீரே. நன்றி
தகப்பனே.
நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார்.
ஆமென்.
நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து.
செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன்.
ஏய்!
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
நல்லா கையை தட்டி பாடுங்க பாட்டி.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஆமென்.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
திரும்ப
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
இன்னும் ஒரு முறை,
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
இன்னும் ஒரு முறை.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஆவியில உற்சாகத்தோடு
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
புதிய வார்த்தையினால் ஆவியில நிரம்பி விசுவாசத்தோடு.
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஓ
நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஆமென்.
நன்றி தகப்பனே, தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே.
ஆமென். ஆண்டவர் முடிஞ்சு போன காரியத்துக்காக நன்றி இல்லை, நடக்க போகிற காரியத்துக்காக நன்றி.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் எதெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடக்க போகிறது.
ஹalleluya. ஆமென்.
ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோன்னே வெளியே மட்டும்தான் தெரியுமா இன்ஜெக்ஷன், ஆனா அது உள்ள போய் என்ன வேலை பண்றது நமக்கு தெரியுமா? கப்புன்னு வேர்த்துரும்.
அப்புறம் தலை சுத்து நின்றும், அப்புறம் ஒரு தெம்பாயிரும், அதுக்கப்புறம் என்ன வருது, கொஞ்சம் சாப்பிடணும் போல தோணுது. அத மாதிரி நம்ம நன்றி பலி சொல்ல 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 ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் மாறாம இருக்கோ அதெல்லாம் மாறும். எதெல்லாம் மாறுனதோ அது நன்றாக பயன்படுத்தப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அது நன்றாக பயன்படுத்தப்படுகிறதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நல்ல நன்றியை சொல்லி பழகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். சரி.